Kanyakumari மாவட்ட மக்கள் சென்னை செல்வதற்கு வசதியாக அம்ரித் பாரத் ரயில் சேவையை வழங்கிய ரயில்வே நிர்வாகத்திற்கு நன்றி தெரிவிப்பதாக விஜய் வசந்த் எம்பி தெரிவித்துள்ளார். திருவனந்தபுரம் தாம்பரம் இடையே இயக்கப்படும் வாராந்திர அம்ரித் பாரத் விரைவு ரயில் சேவைக்கான கால அட்டவணையை தெற்கு ரயில்வே வெளியிட்டுள்ளது. அதன்படி வரும் இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமை தாம்பரத்திலிருந்து மாலை ஐந்து மணிக்கு புறப்படும் அம்ரித் பாரத் ரயில் மறுநாள் காலை எட்டு மணிக்கு திருவனந்தபுரம் சென்றடைகிறது. அதே நாளில் காலை பத்து நாற்பது மணிக்கு திருவனந்தபுரத்திலிருந்து புறப்படும் மற்றொரு அம்ரித் பாரத் ரயில் இரவு பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு தாம்பரம் வந்தடைகிறது. இந்த ரயில்களுக்கான முன்பதிவு இன்று காலை எட்டு மணிக்கு தொடங்குகிறது. இந்நிலையில் கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் வெளியிட்டுள்ள எக்ஸல பதிவில் கன்னியாகுமரி மாவட்ட மக்கள் சென்னை, மங்களூரு செல்வதற்கு புது ரயில்கள் தேவை என ஒன்றிய அரசிடம் கோரிக்கை வைத்திருந்ததாக கூறியுள்ளார். அதன்படி இந்த நகரங்களுக்கு அம்ரித் பாரத் ரயில் சேவை தொடங்கப்பட்டுள்ளதாகவும் இதற்காக இந்திய ரயில்வே நிர்வாகத்திற்கு ரயில் பயணிகள் சார்பில் நன்றி தெரிவிப்பதாகவும் தெரிவித்துள்ளார்.